முருகன் குறிஞ்சி நில கடவுள். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். ஆனால் திருச்செந்தூரில் கடல்தானே இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன என்று அனைவரின் மனதிலும் ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றது. பிறவியை கடலுக்கு ஒப்புமையாக கூறுவர் பெரியோர். பிறவி பெருங்கடல் என்பது வள்ளுவர் வாக்கு. அந்த பெருங்கடலை நீந்த கலியுக கடவுளான முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்பதை உணர்த்தவே இறைவன் கடலாடும் திருச்செந்தூரில் கோவில் கொண்டுள்ளான். சமுத்திரத்திலிருந்து கொந்தளித்து வரும் அலைகள் முருகன் சந்நிதியை அடைந்ததும் தானாக அடங்கி விடுவது போல மனிதருக்கு ஏற்பட்டுள்ள கஷ்டங்களும் அவனை தரிசிப்பதால் நீங்கிவிடும். திருச்செந்தூரில் பன்னீரிலை விபூதி மிகவும் பிரசித்தம். மனிதருக்கு எந்த நோயாக இருந்தாலும், நீங்காத கடுமையான நோயாக இருந்தாலும் பன்னீரிலை விபூதியினால் பறந்தோடும் என்கிறார் ஆதிசங்கரர். இப்படிப்பட்ட இடத்திற்கு ஒருமுறை செல்வோம், வாழ்க்கையில் உயர்வோம்.